வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை பிடிச்சிருந்தா வழக்கம் போல் please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோம்.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே, அத்தியாயம் நாற்பது. வாங்க மாப்பிள்ளை. இரவு மருத்துவமனையிலிருந்து நேராக வீட்டுக்கு வந்து நின்ற மருமகனை தடுமாற்றத்துடன் வரவேற்றார் மணிகண்டன். அந்த நேரத்தில் நிரஞ்சனை அவர் அங்கு எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை என்பதை அவர் தடுமாற்றமே கூறியது. அவனுக்கும் சற்று சங்கடம்தான். மனைவியின் பிரிவு மனதை வாட்ட அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவன் கிளம்பி வந்திருந்தான். கயலை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் மாமா. அசடு வழிந்தபடியே உள்ளே நுழைந்தான். அதற்குள் சத்தம் கேட்டு வந்த ஜெயந்தியும் மருமகனை வரவேற்றார். கயல் ரூம்ல தான் இருக்கிறா, போய் பாருங்க. அவன் அறையை நோக்கி நகர இரவு உணவு சமைப்பதற்காக அவசரமாக சமையலறைக்குள் விரைந்தார் ஜெயந்தி. கட்டிலில் குப்புறப்படுத்து ஏதோ ஒரு புத்தகத்தில் மூழ்கிற மனைவியின் அருகில் கைகட்டி நின்று ரசனையாக பார்த்து கொண்டிருந்தான் நிரஞ்சன். ஏதோ ஓர் உந்துதலில் திரும்பி பார்த்தவளுக்கு கணவன் நிற்பது தெரியவும் அவளால் நம்பவே முடியவில்லை. மாமு நீங்களா? ஆச்சரியத்துடன் விழிகளை உருட்டியபடி எழுந்தமர, உனக்குத்தான் புருஷன் நினைப்பே இல்லை, ஜாலியாக அம்மா வீட்டில் வந்து படுத்துக்கிட்ட, நானும் அப்படியே இருக்க முடியுமா? பொத்தென்று மெத்தையில் அமர்ந்தவனின் முகம் சிறு ஊடலில் சுழித்திருந்தது. மனைவி தன்னை விட்டுவிட்டு வந்துவிட்டாள் என்பதால் ஏற்பட்ட ஊடல் அது. அவளுக்கும் அது புரிந்தது. என் டாக்டருக்கு என்ன கோபமாம்? செல்லமாக அவன் மீசையை பிடித்து இழுக்க, விடுடி. கோபமாக கையை தட்டிவிட்டவன் அவ்வளவு அழகாயிருந்தான். வளர்ந்த அந்த முரட்டு குழந்தையைக் கண்டு அவள் மனதில் காதல் பெருகியது. பேருதான் பெத்த பேர் டாக்டர் தி நிரஞ்சன், ஆனால் என்கிட்ட மட்டும் சரியான ஒரு குழந்தை. எண்ணிக்கொண்டவளின் மனம் அவனது காதலின் மேல் கர்வம் கொண்டது. நான் மட்டும் உங்களை நினைக்காம இருப்பேனா? எனக்கும் உங்க நினைப்புதான் மாமோ. முரண்டு பிடித்தவனை இழுத்து தன்மடியில் படுக்க வைத்தவள் இதமாக அவன் தலைமுடியை கோதிவிட ஆரம்பித்தாள். ஒரு வாரத்திற்கு பிறகு கிடைத்த மனைவியின் அருகாமையில் அவன் விழிகள் சொக்கியது. இது இது இதைத்தானே அவன் எதிர்பார்த்தான். அவனை கண்டவுடன் விழிகளில் தெரிக்கும் மின்னல். மாமு வந்துட்டீங்களா? காதலுடன் குழையும் குரல், உரிமையுடன் மடியில் சாய்த்து தலை கோதும் விரல். இதை எதிர்பார்த்துதான் ஓடி வந்தான். அவனது எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அட்சரம் பிசகாமல் நிறைவேற்றியவளின் செய்கையில் அவன் மனதில் நிறைவு பிறந்தது. I miss you மாமு. குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டு விலகியவளை விலகவிடாமல் தன்னை நோக்கி இழுத்தவன் இதழ்களை சிறை செய்தான். நீண்ட நெடிய ஆழ்ந்த முத்தம். தவிப்பும் ஏக்கமும் தாபமும் நிறையவே இருந்தது அந்த முத்தத்தில். அத்தனை தவிப்பும் ஏக்கமும் அவனுக்கு மட்டும்தானா? பெண்ணவளுக்கும் தானே இருக்கும். அவளும் குறையாமல் அவனிடம் எடுத்துக்கொண்டாள். கொடுத்தும் வாங்கியும் இருவரது இதழ்களும் விலகிய போது காரிகையின் உதடுகள் கன்றிச் சிவந்திருந்தது. ஆ முரடா, நீயும் தானேடி என்னை கடிச்சு வச்சிருக்க. நான் ஏதாவது சொன்னேனா? அமைதியா நீ கடிச்சதை வாங்கிட்டேன்ல. அவன் நியாயம் பேசியதில் அவளுக்குத்தான் நாணம். நானாவது கடிச்சு மட்டும்தான் வச்சேன், நீங்க? ஏதோ முனகிக் கொண்டு முறைத்தவளை கண்டு சமாளிப்பாய் சிரித்து வைத்தவன், சரி சரி விடு, லவ் வார்ல இதெல்லாம் சகஜம். பேசிக்கொண்டே அவன் கரங்கள் இடம் மாற அவளது கரங்கள் பாய்ந்து சென்று தடை போட்டது.
என்னடி? இப்படி கேட்டால் அவள் என்னவென்று பதில் சொல்ல முடியுமா? சங்கடத்துடன் விழிக்க ஒரு பெருமூச்சுடன் கரங்களை விலக்கி கொண்டவன், ஆனாலும் இது கொஞ்சம் கூட சரியில்லடி. முப்பது வருஷமா பிரம்மச்சரியம் காத்து கல்யாணம் முடிஞ்சும் அதே வாழ்க்கையை வாழ்ந்து ஏதோ நேத்து தான் நீ கொஞ்சம் மனசு வச்ச, இப்போ மறுபடியும் அதே சாமியார் வாழ்க்கைனா it's irritating Bommi. அவன் முகத்தில் அப்பட்டமாய் கவிழ்ந்த எரிச்சலை அவளால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இலை நிறைய விருந்தை கொடுத்துவிட்டு கொலை பசியில் இருப்பவனை காத்திருக்க சொன்னால் அவன் மனநிலை எப்படி இருக்கும்? அதுவும் பசி தீர ஒரு பிடி சோற்றை கொடுத்துவிட்டு பிடுங்கிக் கொண்டால் அவன் நிலை நிச்சயம் மோசமானதாகத்தான் இருக்கும். நிரஞ்சனுக்கும் அப்படித்தான் இருந்தது. உணர்வுகளை துறந்து கட்டுப்படுத்தி வாழ அவன் ஒன்றும் துர்வாச முனிவர் இல்லையே, சாதாரண நிரஞ்சன். அவள் ஒன்றும் பேசவில்லை. காதலுடன் குனிந்து நெற்றியில் மட்டும் முத்தம் வைத்தாள். விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து நெரித்தவள் அவன் கரத்திற்கும் முத்தம் வழங்க அவன் தாபம் மெல்ல மெல்ல அடங்கியது. காதலுடன் வைக்கும் ஒற்றை முத்தத்திற்கு இத்தனை சக்தி இருக்குமா? இருக்கும் என்று நிரூபித்தது பெண்ணவள் வைத்த ஒற்றை முத்தம். சிலிர்த்து கொண்டு நின்ற அந்த காளையின் உணர்வுகள் பெட்டி பாம்பாய் அடங்கி அவள் காதலுக்குள் சுருண்டு கொண்டது. இரவு உணவை முடித்துவிட்டு அவன் கிளம்பிவிட்டான். இன்னைக்கொன்னும் இங்கே தங்கலாமே. கயல்விழி தடுத்த போது கூட, வேண்டாம்டி, எனக்கு நம்பிக்கை இல்லைனாலும் உன் பேரண்ட்ஸோட நம்பிக்கையை பொய்யாக்க வேண்டாம். நாம விலகியே இருப்போம். அப்பப்ப வந்து உன்னை பார்த்துக்கிறேன். அதுவும் இல்லாம மேரேஜ் முடிஞ்சு நீயும் உன் அம்மா வீட்டுக்கு வந்து இருந்ததே இல்லை. இது உனக்கும் ஒரு சான்ஸ் தானே. ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துட்டு வா. அப்புறம் உனக்கு தூங்கவே டைம் கிடைக்காது. நான் விடமாட்டேன். கண் சிமிட்டு கூறிவிட்டு கிளம்பிவிட்டான். கணவனின் நினைவுகளில் புன்னகையை இதழ்களில் தேக்கி கட்டிலில் விழுந்தவளை சுகமாய் நித்ராதேவி வந்து தழுவிக்கொண்டாள். ஆனால் என்ன, அவ்வப்போது வந்து பார்த்துவிட்டு செல்கிறேன் என்றவன் எப்பொழுதும் கயல்விழியின் வீட்டில்தான் இருந்தான். ஒவ்வொரு முறை அவளை பார்த்துவிட்டு செல்லும் போதும் ஏக்கத்துடன் மனைவியை தழுவி மீளும் கண்களைக் கண்டு அவளுக்கு உறக்கமே வராது. திருமணமாகியும் இவ்வளவு காலம் அவனை ஏங்க வைத்துவிட்டு இப்பொழுது மீண்டும் தவிக்க வைக்கிறோமே என்று இவள் மிகவும் தவித்து போனாள். கணவனின் கையணைப்பில் அந்த கதகதப்பை அவள் மிகவும் நாட அவளாலும் அதற்கு மேல் அங்கிருக்க முடியவில்லை. இன்னும் ரெண்டு வாரம்தான். நேற்று இரவு தாபத்துடன் இதழ்களை கவ்வி சுவைத்துவிட்டு அவசரத்துடன் விலகிச் சென்ற கணவனின் மோகம் நெருப்பாய் மாறி அவளை இம்சிக்க அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அடுத்த நாள் காலை அவள் தன் அன்னையின் முன் நின்றாள். அம்மா, நான் எங்க வீட்டுக்கு கிளம்பட்டுமா? தயக்கத்துடன் வந்து நின்ற மகளை பார்த்து புன்னகைத்து கொண்டார் ஜெயந்தி. இந்த பெண் பிள்ளைகள் எப்படித்தான் இப்படி மாறிவிடுகிறார்களோ தெரியவில்லை. திருமணம் முடிந்தவுடன் கணவன், குழந்தை என்று தாய் வீட்டில் சொகுசாக சீராடினாலும் மனம் முழுவதும் வாசம் செய்வது என்னவோ கணவன் மற்றும் பிள்ளைகள்தான். இதையெல்லாம் அவரும் கடந்து வந்தவர்தானே. மகளை புரிந்து கொண்ட சிரிப்பு அவர் இதழ்களில் தோன்றியது.
நேத்தே வந்து நிற்பேன்னு நினைச்சேன், பரவாயில்ல, இன்னைக்கு தான் வந்திருக்க. கரைத்து வைத்த மாவை எடுத்து பக்குவமாக இட்லி பானையில் ஊற்றியபடி மகளிடம் திரும்பி சிரித்தார். அவளுக்கோ வெட்கம். இல்லம்மா, அது வந்து. அவள் தடுமாற, எனக்கு புரியுதுடா, நீயும் உன் வீட்டுக்காரரும் சந்தோஷமா இவ்வளவு அந்யோன்யமா குடும்பம் நடத்துறத பார்க்க மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குது. எங்களுக்கு இதைவிட வேற என்ன வேணும்? போயிட்டு வா. இந்த சம்பிரதாயங்களை விட உங்க மனசும் சந்தோஷமும் ரொம்ப முக்கியம். மகிழ்ச்சியுடன் அவர் கூறிவிட காலை உணவை முடித்துவிட்டு அன்றே கிளம்பிவிட்டாள் கயல்விழி. நைட் டியூட்டியை முடித்துவிட்டு அன்று நிரஞ்சன் வீட்டிற்கு வரும்போது மணி பதினொன்றை தாண்டி இருந்தது. ஹம் பொம்மி, நீ எப்ப தாண்டி வருவ? நீ இல்லாத வீட்டுக்கு வரவே பிடிக்கல. மனதிற்குள் பெருமூச்சு விட்டபடி அரைக்கதவை திறந்தவனுக்கு இனிய அதிர்ச்சிதான். அவனது மனையாட்டி சுகமாய் கட்டிலில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாள். தினமும் இதே வேலையா போச்சு. நீ இங்கிருக்கிற மாதிரியே தோணிட்டே இருக்குது. தலையை உலுக்கிக் கொண்டவன் டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தான். குளித்து இடையில் கட்டிய டவலுடன் வெளியே வந்த பிறகும் கட்டிலில் மனைவியின் உருவம் தெரிய, சரியான இம்சடி நீ, இந்நேரம் அங்கே நீ சுகமா தூங்கிட்டு இருப்ப. இங்கே பாரு, உன் மாமு உன்னையே நினைச்சிட்டு இருக்கான். வாய்விட்டே புலம்பிக் கொண்டவன் அப்பொழுதும் அவள் பிரம்மை என்றுதான் நினைத்தான். பிரம்மையா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமா? இவ்வளவு தத்ரூபமாவா பிரம்மை இருக்கும்? குழப்பத்துடன் அருகில் சென்று மனைவியை ஆராய்ந்தவனின் கண்களில் பளிச்சென்று அவளது வெண்ணிற இடை வந்து விழுந்தது. இரவு உடை அணிந்திருந்தவளின் மேல் சட்டை காற்றுக்கு விலகி குழைந்த வயிற்றை அப்பட்டமாய் வெளிச்சமாக்க சற்றும் யோசிக்காமல் குனிந்தவன் ச நறுக்கென்று அவள் இடையில் கிள்ளி வைத்து விட்டான். ஆ அம்மா! அலறிக்கொண்டு எழுந்து அமர்ந்தவளின் சத்தத்தில் அரண்டு போய் பின்வாங்கியவன், ஹே பேபி, உண்மையாலுமே நீதானா என்றான் மகிழ்ச்சியுடன். பின்ன நம்ம ரூம்ல நான் இல்லாம வேற யார் இருப்பா? இப்படியா கிள்ளி வைப்பீங்க? அவள் இடையை தேய்த்து விட்டுக்கொள்ள சட்டென்று அவன் கவனம் அவள் இடைமேல் தாவியது. சாரிடி பொம்மி, நீ பிரம்மேன்னு நினைச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்க கிள்ளினேன். வருடி கொடுத்து கொண்டிருந்த அவள் கரத்தை தட்டி விட்டுவிட்டு அவன் உதடுகள் அங்கு புதைந்தன. ஐயோ விடுங்க மாமு. கூச்சத்தில் துள்ளியவளை இச்சென்று அவன் வைத்த முத்தம் அடக்கியது. What a pleasant surprise. அவன் உதடுகள் புதைந்த இடத்தில் இருந்து விலகுவதாக இல்லை. டாக்டர் ரொம்ப ஏங்கி போயிடுவார்னு நான் தான் ஓடி வந்துட்டேன். அவன் தலைமுடியை பற்றி தன் முகத்திற்கு நேராக இழுத்தவளுக்கு வாகாக வளைந்து கொடுத்தவன், ம் ரொம்பவே ஏங்கி போயிட்டான் உன்னுடைய டாக்டர். நாய்க்குட்டியாய் அவள் மார்பில் புதைந்தவனை இறுக்கிக் கொண்டாள் அவனது மனைவி. பேபி, இப்போ எதுக்கு இங்கே வந்த? அப்புறம் சித்திரையில் புள்ளை பிறந்தா நான் பொறுப்பாக மாட்டேன், இப்போவே சொல்லிட்டேன். உதடுகள் ஆடையை விலக்கி நெஞ்சுக்குழியில் குறுகுறுப்பு மூட்ட முயல, என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? டாக்டர் சரியில்லை. நான் படித்த கதையிலெல்லாம் ஹீரோயின் படிப்பு முடியிற வரைக்கும் ஹீரோ கிட்ட வராமல் வெயிட் பண்ணுவான் தெரியுமா?
எவன் அவன் சரியான இடியட் ஹீரோவா இருக்கிறான். அவன் இருந்துட்டு போகட்டும், நான் அப்படி இருக்க மாட்டேன். அழகான மனைவியை பக்கத்தில் வச்சு படிப்பு முடியட்டும், வேலை கிடைக்கட்டும்னு வெயிட் பண்ணுற கேட்டகரி நான் இல்லைம்மா. அதது தோணுறப்ப என்ஜாய் பண்ணிக்கணும். Just go with flow baby. உரைத்தவனின் கரம் முழுமையாக அவள் ஆடைகளை புறக்கணித்து வீசி எறிந்தது. ரஞ்சன் திணறியவளுக்கு அவனுக்கு வாகாக வளைந்து கொடுப்பதைத் தவிர வேறு வழியும் இருக்கவில்லை. அவளும் அதைத்தான் விரும்பினாள். அன்றைய கூடலை விட இன்றைய கூடல் இருவருக்கும் மிக நெருக்கமாக அமைந்தது. அன்று இருந்த சிறு சிறு தயக்கங்கள் கூட இப்பொழுது இல்லை. பிரிவு அவளது வெட்கங்களையும் பிரித்து விட்டிருந்ததோ என்னவோ, தன் தயக்கங்களை ஒழித்து அவனுடன் ஒன்றினாள். மாமு, பேபி இப்போதைக்கு வேண்டாம். அவனது ஆக்ரோஷத்தில் மிரண்ட அவள் கூற, I will take care கூறியவனின் உதடுகள் மார்பு குழியில் இருந்த மச்சத்தில் புதைந்தது. இந்த மச்சம் தாண்டி என்னை பைத்தியக்காரனாக்குச்சு. புலம்பியவன் அந்த மச்சத்திற்கு மட்டும் வாரி வழங்கிய முத்தங்கள் ஏராளம்தான். அன்று போல் இல்லாமல் இன்று அவன் பேசிய அந்தரங்க வர்ணிப்புகள், காதோரம் விடுத்த ரகசிய வேண்டுகோள்கள் என அனைத்துமே அவளுக்கு புதிது. தேகத்தின் ஒவ்வொரு அணுவும் கூசி சிலிர்த்து தத்தளித்தது. அவன் கைப்பிடித்து அழைத்துச் சென்ற உலகம், பேசிய பேச்சுக்கள், வழங்கிய முத்தங்கள், மேய்ந்த கரங்கள், அப்பப்பா! மெல்ல மெல்ல மொட்டவிழ்ந்து மலர்ந்த பெண்மை ஒரு கட்டத்தில் ஆக்ரோஷமாய் சீறி தன் உணர்வுகளால் ஆர்ப்பரித்தது. Relax baby. காதோரம் சரிந்து தலை கோதியவனின் காதல் அவளை மண்டியிடச் செய்தது. அது என்னவோ தெரியவில்லை, வார்த்தைக்கு வார்த்தை பொம்மி என்று அழைப்பவனிடம் மனைவியுடன் கட்டிலறையில் காமம் படிக்கும்போது மட்டும் பேபி என்ற அழைப்பு வந்து ஒட்டிக்கொள்ளும். அவன் கொடுத்த உணர்வுகளின் தாக்கம் அவளை வெட்கம் எனும் கூட்டிலிருந்து வெளியேற்றியிருக்க, பெண்ணவளின் கரம் மெல்ல உயர்ந்து தன்னவனின் தேகத்தை உணர ஆரம்பித்தது. உடற்பயிற்சி அளித்த படிக்கட்டு தேகம், திண்மையான மார்பு, உருண்டு திரண்ட புஜங்கள் என ஒவ்வொன்றையும் ஆசையாக உணர்ந்தவளின் மோகத்தில் அந்த ஆண்மகனுக்குள் ஹார்மோன்கள் வெடித்தது. பேபி தாளமாட்டாமல் புலம்பியவனை அள்ளி எடுத்துக்கொண்டது பெண்மை. அவனுக்கு சற்றும் குறையாத தாபத்துடன் அவளும் அந்த யுத்தத்தில் பங்கேற்க காமம் சற்று தூக்கலான ஆக்ரோஷமான கூடல் அங்கு நடந்தேறியது. ஓ my God! உணர்ச்சிகளின் வெடிப்பில் அயர்ந்து சரிந்தவனை அழகாய் தன் மார்பில் தாங்கிக் கொண்டாள் பெண்ணவள். காமம் குறைந்து அங்கு காதல் தலை தூக்கியது. காதலின்றி காமம் ருசிக்காது, காமமின்றி காதல் ரசிக்காது. காதலுக்கு காமமும் வேண்டும்தான். ஒரு அழகிய கவிதையாக அந்த காதலை மாற்றுவதே இந்த காமம்தானே. என்ன காமத்தை கைப்பிடித்து அழைத்து வரும் தேவதையாக காதல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் காமத்தின் சுவை பிடிபடும். எப்படியோ இவர்களது வாழ்க்கை இங்கு கரை சேர்ந்திருக்க, அங்கு நம் சண்டைக்கோழிகள் ஈகோவுக்குள் மூழ்கி என்ன செய்து கொண்டிருக்கிறதோ அதையும் பார்ப்போம். ஹே ப்ளீஸ் டி அனு, நான் தான் சாரி கேட்டுட்டேனே, எதுக்கு இன்னமும் கோபமாவே இருக்க? இந்த ட்ரிப்ஸ் அவசியமா? பையில் தனது உடைகளை அடுக்கிக் கொண்டிருந்த அனன்யாவின் பின்னால் நாய்க்குட்டியாய் அலைந்து கெஞ்சிக் கொண்டிருந்தான் யுவராஜ். சாரின்னு கேட்டுட்டா எல்லாம் சரியா போயிடுமா? நாம கொஞ்ச நாளைக்கு விலகி இருக்கலாம், அதுக்கு இந்த ட்ரிப் ரொம்ப அவசியம். தேவையானவற்றை எடுத்து வைத்து ஜிப்பை மூடியவள் தனது முடிவில் உறுதியாக இருந்தாள்.
அவளது தோழிகள் அனைவரும் சேர்ந்து மிகவும் பின்தங்கிய கிராமத்திற்கு சென்று சிறிது நாட்கள் சேவை செய்வதாக முடிவெடுத்திருந்தனர். இப்பொழுது அதிகமாக பரவி வரும் மார்பக மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றிய விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த கேம்ப் மருத்துவமனை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்பொழுது சென்றால் எப்படியும் திரும்பி வர ஒரு மாத காலமாகும். அதற்கு சென்றே தீருவேன் என்று அடம் பிடித்து கொண்டிருந்தவளின் பின்னால் நீ போகக்கூடாது என்று கெஞ்சிக் கொண்டிருந்தான் யுவராஜ். நடந்ததையே பேசிட்டு இருந்தா சண்டை தாண்டி மிஞ்சும். எனக்கு நீ வேணும்னு தோணுச்சு, அதனால தான் எதை பற்றியும் யோசிக்காம முடிவெடுத்தேன். இப்போ அதில் என்ன தப்பு? என்னை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் கூட நடக்க இருந்த கல்யாணத்தை நிறுத்தினதுல எந்த தப்பும் இல்லை. அவ்வளவு நேரம் பொறுமையாக பேசிக்கொண்டிருந்தவனுக்கும் பொறுமை பறக்க சற்று குரல் உயர்த்தினான். சரி, கல்யாணத்தை நிறுத்தினதுல எந்த தப்பும் இல்லை, உன் வழிக்கே வர்றேன். அதுக்கு பிறகு நீ உன் காதலை எனக்கு தெரியப்படுத்தி இருக்கணுமா இல்லையா? எனக்கு நீ வேணும்னு கேட்க தெரிஞ்சவனுக்கு நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்ல முடியலையா? அந்த அளவுக்கு ஈகோ. பொண்டாட்டிக்கிட்ட என்னடா ஈகோ வேண்டி கிடக்குது? ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகும் ஏதோ கடமைக்கு பண்ணிக்கிட்டது போலல்ல சீன் போட்டுட்டு திரிஞ்ச. இன்னும் கொஞ்ச நாள் தனியாவே இரு, அப்பதான் என் அருமை புரியும். ஏய், ஓவரா பேசாதடி. நானும் திருப்பி கேள்வி கேட்பேன். நானாவது மனசு முழுக்க காதலை வச்சுட்டு தான் நீ வேணும்னு கேட்டேன். உன் மனசுல தான் காதல் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு நான் கேட்டதுக்கு சம்மதம் சொன்ன? அப்போ காதல் இல்லாமல் தான் என் கூட இவ்வளவு நாள் குடும்பம் நடத்தினேன். அவனும் எகிர அங்கு சண்டை வலுப்பெற்றது. காதல் இல்லைன்னு நான் சொன்னேனேடா இடியட். அவன் சட்டையை பிடித்து கேள்வியை வீசியவளை ஒரு மார்க்கமாக அளவிட்டவன், நீதானேடி சொன்ன உன் மனசை பற்றி யோசிக்காம உன் கூட குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டேன்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு என் மேல காதல் இல்லை, நான் கேட்டதுக்காக சம்மதம் சொன்ன அப்படின்னு தானே அர்த்தம். லூசு லூசு, நீ கேட்ட அப்படிங்கிறதுக்காக எது எதுல சம்மதம் சொல்லணுங்கிற விவஸ்தை இல்லையாடா எனக்கு? உன்னை பிடிச்சு போய்தான் உன் கூட குடும்பம் நடத்த சம்மதிச்சேன். அன்னைக்கு பார்ட்டியில பாட்டு பாடினையே, அன்னைக்கே என் மனசுல சலனம் வந்துடுச்சு. சந்தர்ப்ப சூழ்நிலையை மனசுல வச்சுக்கிட்டு அந்த நினைப்பை அப்படியே ஒதுக்கிட்டேன். அப்புறம் என்னென்னமோ நடந்து நமக்கு கல்யாணமும் நடந்த பிறகு எனக்கே தெரியாமல் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். உன்னை லவ் பண்ணாம தான் உனக்கு தேவையானதையெல்லாம் பார்த்து பார்த்து செய்தேனா? கேட்கிறான் பாரு கேள்வி. கோபத்தில் மடமடவென்று பொரிந்து தள்ளியவள் அவன் மேல் இருக்கும் காதலையும் கொட்டி தீர்த்தாள். அவனுக்கோ வானில் பறக்கும் உணர்வு. அவன் மட்டும்தான் காதலிக்கிறான் என்று நினைத்து கொண்டிருக்க இங்கு இவளும் அல்லவா அவனை காதலித்திருக்கிறாள். அப்புறம் எதுக்குடி என் மேல கோபப்படுற? எல்லாத்தையும் மறந்துட்டு ஜாலியா வாழலாமே. சரசத்துடன் அவள் இடையை பற்றி இழுக்க, விடுடா பொறுக்கி, பேசிட்டு இருக்கும்போது மேல கை வைக்காதே. என் கோபமே என்கிட்ட ஈகோ பார்த்தியே, அதுக்குத்தான். இடையில் ஊர்ந்த அவன் கரத்தை பிடித்து தள்ளிவிட்டாள். சரி, நான் தான் காதலை சொல்லல, நீயாவது சொல்லியிருக்க வேண்டியதுதானே.
உன்னை பிடிச்சிருந்தது, ஆனால் காதலான்னு தெரியல. இது காதல்தான்னு உணர்ந்திருந்தேன்னா கண்டிப்பா உன்கிட்ட என் மனசை தெரியப்படுத்தியிருப்பேன். நேத்து நீ உன் காதலை சொன்ன பிறகுதான் என் காதலை நான் உணர்ந்தேன். ஷப்பா போதும்டி இந்த பேச்சு, இத்தோட விட்டுடுவோம். அவள் கன்னங்களை பற்றி இதழ் நோக்கி குனிய, பாரு இப்ப கூட I love யூன்னு சொல்ல மாட்டேங்கிற. மூக்கு விடைக்க சண்டை பிடித்தவள் தன்னை நோக்கி குனிந்தவனை தள்ளிவிட்டுவிட்டு பையை எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். ஏய் திமிரு மூட்டை நில்லுடி! கத்திக்கொண்டே பின்னால் ஓடினான் அவன். ஹாலில் அமர்ந்திருந்த சரஸ்வதி கோபமாக வரும் மருமகளையும் அவள் பின்னால் கெஞ்சிக்கொண்டே வரும் மகனையும் மாறி மாறி பார்த்தார். ஏய் நில்லுன்னு சொல்றேன், கேட்க மாட்ட. நீ ஒன்றும் அங்கே போக வேண்டாம். அவள் கையில் இருக்கும் பையை இழுக்க, விடுடா நான் போகணும். சாரிடி, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன். போடா, இப்ப இப்படித்தான் சொல்லுவ. ஆனா நாளைக்கு நான் உனக்காக ஆசையா சமைக்கிற எதையும் நல்லா இருக்குதுன்னு ஒரு வார்த்தை கூட பாராட்ட மாட்ட. அவ்வளவு ஈகோ. நான் போறேன். மலங்க மலங்க விழித்து கொண்டு இருவரையும் பார்த்து கொண்டிருந்த சரஸ்வதிக்கு இதற்கெல்லாமா சண்டை போடுவார்கள் என்றிருந்தது. இல்லடி, நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, நீ வைக்கிற சுடுதண்ணியை கூட இனி நல்லா இருக்குதுன்னு சொல்லுவேன். பிராமிஸ்டி செல்லம். பேசிக்கொண்டே அவன் அவளை தன்வசப்படுத்த முயல அவளா அடங்குபவள்? பாத்தியா பாத்தியா, இப்ப கூட நீ என்னை கிண்டல் தான் பண்ற. மூக்கை உறிஞ்சிக்கொண்டு பையை தூக்க அவனுக்கு பொறுமை பறந்து விட்டது. நானும் பொறுமையா கெஞ்சிட்டே இருக்கேன், கேட்க மாட்டியாடி நீ? ஒரு அதட்டல் போட்டவன் அவள் கையிலிருந்த பையை பிடுங்கி வீசி எறிந்துவிட்டு அதிர்ந்து நின்றவளை அலைக்காக தூக்கி கொண்டான். டேய் விடுடா பொறுக்கி! சரமாரியாய் அவன் நெஞ்சில் அடிக்க, பொறுக்கின்னு சொல்லாத, எனக்கு கெட்ட கோபம் வரும், அப்புறம் நீதான் அனுபவிக்கணும். அவளுடன் சண்டையிட்டபடியே அவளை தூக்கி கொண்டு மேலே சென்று விட்டான் யுவராஜ். இருவருக்கும் சரஸ்வதி அங்கு இருக்கிறார் என்று நினைப்பே இல்லை. இப்ப என்ன நடந்தது? அவ பையை தூக்கிட்டு வந்தான், இவ பின்னாடியே கெஞ்சிட்டு வந்தான், அப்புறம் மிரட்டினான், இப்ப தூக்கிட்டு போறான். நல்ல பிள்ளைங்க, நாம பேசாம நம்ம ரூம்க்கு போய் படுத்துடுவோம். தனக்குத்தானே பேசிக்கொண்டவர் தனது அறைக்குள் புகுந்து கதவை அடைத்து கொண்டார். என்னை விடுடா பொறுக்கி. நானும் பார்த்துட்டே இருக்கேன், பொறுக்கின்னு சொல்லிட்டே இருக்க. பொறுக்கி என்ன பண்ணுவான்னு காண்பிக்கிறேன் பாரு. பொத்தென்று மெத்தையில் அவளை போட்டவன் முரட்டுத்தனமாக அவள் இதழ்களை கவ்விக்கொண்டான். வழக்கமாகவே இந்த விஷயத்தில் அவன் முரட்டுத்தனமானவன்தான். அவள் உசுப்பேற்றி விட்டதில் இன்று வேகமும் முரட்டுத்தனமும் அளவுக்கு அதிகமாகவே இருந்தது. முரண்டு பிடிப்பவளை சமாளிக்கும் வித்தை அந்த கள்வனுக்கா தெரியாது? தீண்டி சீண்டி அவளை தன்வசமாக்க மயங்கி கிறங்கி அவனுடன் ஒன்றினாள் அந்த பேதை. பிறகென்ன, அந்த சண்டை கோழிகளின் சண்டை கட்டிலிலும் தொடர்ந்தது. நீயா நானா என்று சண்டை போட்டு ஓய்ந்து இருவருமே என்று உணர்ந்து ஒருவருக்குள் ஒருவர் அடைக்கலமாகியிருந்த போது மனதில் உதித்திருந்த தேவையில்லாத கோபமும் ஈகோவும் எங்கோ பறந்து போயிருந்தது.
ஹும், இந்த காதல்தான் எவ்வளவு அழகானது. கயல்விழியாளைக் கண்டு காதலில் விழுந்து விடாப்பிடியாய் கரம் பிடித்து காதலுடன் காத்திருந்து காமத்துடன் போராடி அப்பப்பா எப்படியோ இறுதியில் அந்த காதல் இருவரையும் ஜெயிக்க வைத்துவிட்டது. இப்படிப்பட்ட காதல் அழகானதாகத்தானே இருக்கும். இன்னொரு புறம் அழகான இந்த காதல் சற்று அவஸ்தையானதும் கூடத்தான். பார்த்த முதல் நாளிலிருந்து எரிந்து விழுந்து பிறகு ஒரு கட்டத்தில் காதல் கொண்டு அடாவடியாய் கல்யாணமும் செய்து அதைவிட அடாவடியாய் பெண்ணவளின் மனதிலும் அமர்ந்துவிட்ட யுவராஜனின் காதலும் இன்னொரு வகை அழகானதுதான். காதல் என்னும் மைத்தொட்டு அரங்கேறும் காமத்தை விட ரசனையான கவிதை ஒன்று உலகத்தில் இருக்கவே முடியாது. காலம் உள்ளவரை அந்த கவிதை சுகரீங்காரமாய் மாறி தம்பதிகளின் வாழ்வில் ஒலித்து கொண்டேதான் இருக்கும். முற்றும்.